بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا.
இடித்து விட்டான் மசூதியை, இது சரிதானா? இந்து மக்கள் விருப்பம் என்றான் உன்னை கேட்டானா? இடித்து விட்டான் மசூதியை, இது சரிதானா? இந்து மக்கள் விருப்பம் என்றான் உன்னை கேட்டானா? காலங்காலமாய் காலங்காலமாய் அழியாத நேசம் கடப்பாறையாலே வீழ்ந்ததென்றால் இது என்ன தேசம்?
உதயமானது உதயமானது tmmk, உரிமை வெல்லவே உன்னை அழைக்குது tmmk. உதயமானது உதயமானது tmmk, உரிமை வெல்லவே உன்னை அழைக்குது tmmk. வந்து சேர்ந்திடு நண்பா, உன்னை அழைக்குது அன்பா. வந்து சேர்ந்திடு நண்பா, உன்னை அழைக்குது அன்பா. சமூக சேவை செய்ய ஓடிவா, சரித்திரம் பேச ஒன்று கூடிவா. அணி அணியாக ஒன்று சேர்ந்து வா, நீதி வெல்லவே ஒன்று திரண்டு வா. எத்தனை எத்தனை போராட்டங்கள், எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டங்கள். எத்தனை எத்தனை போராட்டங்கள், எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டங்கள். தடைகளை உடைத்தெறிய படையென திரண்டு வா, தடைகளை உடைத்தெறிய படையென திரண்டு வா. வந்து சேர்ந்திடு நண்பா, உன்னை அழைக்குது அன்பா. வந்து சேர்ந்திடு நண்பா, உன்னை அழைக்குது அன்பா.
ஒற்றுமை ஓங்குகவே. babri masjid இடிப்பு நாள், இந்தியாவின் கருப்பு நாள். babri masjid தீர்ப்பு நாள், சட்ட மாண்பின் அழிப்பு நாள். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். babri masjid இடிப்பிற்கு நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
பாபர் மசீது இடிப்பு நாள், இந்தியாவின் கருப்பு நாள். babri masjid தீர்ப்பு நாள், சட்ட மாண்பின் அழிப்பு நாள். அலகாபாத் நீதிமன்றம் அவலமெல்லாம் அம்பலம். அநீதியை சொல்வதற்கா அரசாங்க சம்பளம்?
அவமானம், அவமானம், நீதித்துறைக்கு அவமானம். அநியாயம், அநியாயம், முஸ்லிம்களுக்கு அநியாயம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இம்ரான் கமிஷன் சுட்டி காட்டிய குற்றவாளிகளை கைது செய். நீதி எங்கே, நீதி எங்கே, நீதி எங்கே, நீதி எங்கே? babri masjid இடிப்புக்கு நீதி எங்கே, நீதி எங்கே? babri masjid இடிப்பு நாள், இந்தியாவின் கருப்பு நாள். babri masjid இடிப்பு நாள், இந்தியாவின் கருப்பு நாள். babri masjid தீர்ப்பு நாள், சட்ட மாண்பின் அழிப்பு நாள். சட்ட மாண்பின் அழிப்பு நாள்.
babri masjid இடிப்பு நாள், இந்தியாவின் கருப்பு நாள். babri masjid தீர்ப்பு நாள், சட்ட மாண்பின் அழிப்பு நாள். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். babri masjid இடிப்பிற்கு நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
அறுபது ஆண்டு காத்திருப்பு, அலகாபாத்தில் கருத்தரிப்பு, தேச மக்கள் எதிர்பார்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அவமானம், அவமானம், நீதித்துறைக்கு அவமானம். அநியாயம், அநியாயம், முஸ்லிம்களுக்கு அநியாயம். கைது செய், கைது செய்.
நிர்வாக கமிஷன் சுட்டிக்காட்டிய குற்றவாளிகளை கைது செய். நீதி எங்கே? நீதி எங்கே? babri masjid இடிப்புக்கு நீதி எங்கே? நீதி எங்கே? babri masjid இடிப்பு நாள் இந்தியாவின் கருப்பு நாள்.
சட்டம் நமக்காக சாதகமாக அமைந்துவிடும், சட்டம் நல்லதே செய்யும் என்றெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்றைக்கு மண்ணை வாரி அள்ளி போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது என்றால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லை. ஏனென்றால் இன்றைக்குள்ள சூழ்நிலையில் இந்த மக்கள் அமைதியாக வாழ்கின்றார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. பின்படுத்த சமுதாயத்தினர் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் தங்களுடைய அமைதியை இழந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் மறந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதற்கு முழுக்க முழுக்க யார் காரணம் என்றால் இந்த அரசியல்வாதிகளும் அரசாங்கமுமே தான் காரணம் என்பதை உச்சமாக நாம் நாம் இங்கே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் ஒய் சாதிக் பாட்சா அவர்கள் இப்பொழுது கண்டன உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த அறவழி போராட்டம் என்பது நம்முடைய உணர்வுகளை ஜனநாயக வழியிலே வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான். இங்கே நமது எதிர்ப்புகளை, உணர்வுகளை நாம் எல்லாம் முற்றுமையாக வெளிப்படுத்துவோமானால் இன்ஷா அல்லாஹ் babri masjid மீண்டும் அதே இடத்தில் கட்டி முடிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ்.
அப்பொழுது பிரதமராக இருந்த நேரு கட்டளையிட்டார், அங்கிருக்கூடிய சிலைகளை அகற்றி முஸ்லிம்களுக்கு வழிபட ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி அந்த உத்தரப்பிரதேசனுடைய முதல்வருக்கு, அவரு யாரு? காங்கிரசுடைய முதல்வர் கே கே பந்த் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த முதலமைச்சருக்கு அனுப்பும்பொழுது அந்த முதலமைச்சர் என்ன பண்றாரு? உடனே தலைமை செயலாளர் காவல்துறை அதிகாரிக்கு வி என் லகாரி என்று சொல்லக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிக்கு அவர்களுக்கு உத்தரவிட்டாரு, அங்கிருக்கக்கூடிய சிலைகளை அப்புறப்படுத்தி முஸ்லிம்களுக்கு தொழுவதற்காக ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லும் பொழுது அந்த காவல்துறை அதிகாரி மாவட்ட நீதிபதியான அந்த கே கே நையாருக்கு உத்தரவிடும் பொழுது அந்த கே கே நையார் அதற்கு மறுப்பு தெரிவித்து அதை நான் செய்ய மாட்டேன் என்று அந்த பூட்டி சீல் வைத்துட்டு போனானே தவிர சீல் வைத்து அத்த பிறகு வந்த கே கே நையார் ராஜினாமா செய்துவிட்டு பிறகு பிஜேபியினுடைய ஜனசங்கம் என்று சொல்லக்கூடிய அப்போது ஜனசங்காக இருந்த அந்த பிஜேபியில எம்பி ஆகிறார் இந்த கே கே நையார் என்று சொல்லக்கூடியவர். அப்ப யாரு வந்தாலும் அந்த நீதிபதிகள் எல்லா இடங்களையும் மூடி வைக்கிறார்கள். அப்பொழுது இந்த சமுதாயத்திற்கு துரோகம் வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட நீதிபதியுடைய உத்தரவை அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரோ ஜவஹர்லால் நேரு பிரதமரோ யாரும் எந்த விதமான சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இந்த சமுதாயம் தொடர்ச்சியான பாதிப்புகள்.
ஓங்குகவே. சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே. ஓங்குகவே, ஓங்குகவே. தேச ஒற்றுமை ஓங்குகவே. babri masjid இடிப்பு நாள் இந்தியாவின் கருப்பு நாள்.